ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு வேல்மாறல் பாடல் இருபத்தி ஒன்பதாவது நம்ம பாராயணம் பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனல் Kandhan Vazhi. முன்னாடி உள்ள பாடல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, வேல்மாறல் பாராயணத்தை எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் பண்ண ஆரம்பி ஆரம்பிங்க. எல்லா விதமான பிரச்சனை, எந்த பிரச்சனை ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைக்கும் வேல்மாறலை படிக்கலாம். கண்டிப்பாக இந்த பாராயணத்தை நீங்கள் ஒவ்வொருவரும் தொடங்குங்க. நம்ம அறுபத்தி நான்கு பாடல்களையும் ஒவ்வொரு பாடலையும் தினமும் ஆறு முறை பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி இருபத்தி ஒன்பதாவது பாடல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கியலும் அரைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியழும் அரைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியழும் அரைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கியழும் அரைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியழும் அரைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் அரைத்த நிலை காணும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது மூலமாக இந்த பதிவு யாருக்கு தேவையோ, யாருக்கு தேவை அப்படின்னு முருகன் நினைக்கிறாரோ அந்த அவங்கக்கிட்ட போய் சேரும். ஸோ கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஓம் முருகா போற்றி. ஓம் நற்பவி.